SAIS உங்களை அன்புடன் வர இருக்கிறது. ஸோ இந்த இரவில் என்ன சார் ஒரு அப்டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நாளைக்கு உங்களுக்கு தெரியும், நாளைக்கு வியாழக்கிழமை ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ச் ஷெட்யூல் தரேன்னு சொல்லியிருக்கேன். இந்த ஷெட்யூல் வந்து பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருடைய கண்ணோட்டமும் ஒரே தான், எல்லாருடைய கண்ணோட்டமும் ஒரே தான். ஆனால் ஸ்டைல்ஸ் மாறும். இப்போ எப்படின்னா நூறு நாட்களில் ஒரு ஷெட்யூல் முடியும், தொண்ணூறு நாட்களில் ஷெட்யூல் முடியும், நூற்றி இருபது நாட்களில் ஷெட்யூல் முடியும், நூற்றம்பது நாளில் ஷெட்யூல் முடியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்ணோட்டம், அது அவங்கவுங்க வசதிக்கு தகுந்தாப்புல போட்டிருப்பாங்க. பட்டு ஆனால் ஸ்டைல்ஸ் வந்து வேறு, ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும், ரைட்டா? ஸோ நம்மளுடைய ஸ்டைல்னு ஒன்று இருக்குது. இப்போ எப்படின்னா குறிப்பிட்டு நம்மளும் அதே டேஸ் கிட்ட தான் வரோம். நம்ம வந்து நைன்ட்டி டேஸ் அப்படிங்கிற கான்செப்ட் மொத்தம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். இது ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம், இது ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம். இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு என்ன புக் இருக்கணும், என்ன சிலபஸ் இருக்கணும், எதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்ம கடந்து போயிட முடியாது. நல்லா படித்தவங்களுக்கே சில சில விஷயங்கள் வந்து இந்த வரி இதற்கானது தான் அப்படின்னு தெரியாமல் எக்ஸாம் ஹாலில் வந்தோடனே அது சிலபஸில் இருக்கான்னு கூட தெரியாமல் சரியாக அடிச்சுட்டு வந்து கூட ஆக மொத்தத்தில் ஒரு இருபது முப்பது கொஸ்டின் டிஃப்ரெண்ட்டில் வெளியே இருக்கிறவங்களும் எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போ இந்த இடம் என்னென்னா நல்லா ரிசர்ச் பண்ணி உள்ளே இறங்கணும். ரிசர்ச்சுக்கு பெரிய ஒன்றும் இல்லை, ஒரே நாளில் கூட தெரிஞ்சுக்கலாம் ஒட்டுமொத்த அறிவையும். ஸோ ஆழ்ந்த அறிவு, நல்ல தெளிந்த அறிவுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒட்டுமொத்த அறிவையும் ஒரே நாளில் கூட தெரிஞ்சுக்கலாம். ஒரு விஷயம் இதுதான் இதுதான், ஆனால் அதை கான்ஃபிடென்ட்டோடு பார்க்கும்போது அந்த உள்ளார்ந்த அறிவு உள்ளே போகும். கான்ஃபிடென்ட் இல்லாமல் பார்த்தோம்னா கடைசி வரைக்கும் அந்த அறிவு உள்ளே போகாது. ஒரு படிக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், சரியா? ஸோ அதன் அடிப்படையில் இப்போ நீங்கள் ஒரு கான்ஃபிடென்ட்டோட இப்போ நான் சொல்ல போகிற சில ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸை பாருங்கள். இதுதான் நாளைக்கு ஷெட்யூலில் இருக்க போகுது. ஒரு ஓரல் தான், ரைட்டாக? நைட்டு இப்போ நான் சாப்பிட அனுப்பிச்சிருக்கேன் ஸ்டாஃபை, சரி சாப்பிட்டு வந்துருங்க, அதுக்குள்ளே ஒரு அப்டேட் கொடுத்துட்றேன் நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ ஃபஸ்ட் விஷயம் என்னென்னா, ஷெட்யூலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஷெட்யூல் வந்திருக்கு, டிஎன்பிஎஸ்சி பிளானர். அந்த பிளானரில் என்ன ஆறு மாதம் ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. ஜனவரியில் கால்ஃபர் பண்ணி ஜூன். இதை நம்ம எடுத்துக்கிறணுமா அப்படின்னா இதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறணும், ரைட்டா? அந்த மாறும் மாறாது, அது மாறு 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 அப்படியே யோசிச்சு யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, ரைட்டா? ஸோ ஜனவரி நோட்டிஃபிகேஷன், ஜூனில் எக்ஸாம், இதை நம்ம எடுத்துக்கணுமா? எடுத்துக்கணும். கூடுதலாக நேரம் கிடச்சா அஞ்சு கொஸ்டின் சேர்த்து அடிக்க போகிறோம். ஒரு நூற்றி எண்பது அடிக்கிறாருன்னா கூடுதலாக நேரம் கிடச்சாருன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஏதாவது கரண்ட் அஃபேர்ஸ் ஏதாவது படித்து நூற்றி எண்பத்தஞ்சு, நூற்றி தொண்ணூறுக்கு நூற்றி தொண்ணூத்தஞ்சு அடிப்பார். நேரம் எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோ மார்க் கூடும், கரெக்டா? இப்போ நூற்றி எண்பது நாட்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்குது, ஒன் எயிட்டி டேஸ் கிட்ட இருக்குது. கட் ஆஃப் முன்ன மாதிரி இல்லை, நூற்றி எழுபதுக்கு மேலே அடித்தா தான் வேலைக்கு போகவே முடியும். பொதுவானது அது, பிஎஸ்டிஎம் அது இதெல்லாம் விட்டுருங்க. ஒரு காமனாக ஒன் செவன்ட்டிக்கு மேலே அடித்தா தான் நம்ம மினிமம் எலிஜிபிளே. ஒன் எயிட்டி அடிக்கிற அளவுக்கு கூட இந்த தடவை காம்படிஷன் அப்படி இருக்குது, உண்மை தான். ஏன்னா சிலபஸ் நல்லா தெரிஞ்சிருச்சு, கொஸ்டின் பேட்டர்ன் தெரிஞ்சிருச்சு, இப்போ ஓல்டு கொஸ்டினை கரைச்சி குடிச்சிடுறாங்க. நல்லா மேக்ஸ் உட்காந்து டெய்லியும் பார்க்கணும், நல்லா ஜிகே படிக்கணும், தமிழ் நல்லா படிக்கணும், வெறித்தனம் படிக்கணும். எல்லாருமே நல்ல ஒரு போட்டியாக இருக்காங்க. இந்த வாய்ப்பை விட்டுறக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. நம்மளும் அதில் தெளிவாக இருக்கோம், மிக மிக தெளிவாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா பேட்சே சக்ஸஸ் பேட்ச்னு தான் வச்சேன், நீ சக்ஸஸ் மீட்டில் நீங்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதில் வந்து பாருங்கள், இதில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் கேளுங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ என்னென்னா காம்படிஷனுக்கு தகுந்தாப்புல படிக்கணுமா, இல்லை நம்ம வசதிக்கு தகுந்தாப்புல படிக்கணுமா? நம்ம வசதிக்கு தகுந்தாப்புல படித்தா நம்ம ஒரு வாரத்துக்கு ரெண்டே ரெண்டு பாடம் தான் படிக்கணும்னு நினைப்போம். பட் காம்படிஷனுக்கு தகுந்தாப்புல படிக்கணும்னா ஒரு ஜிகே எடுத்துக்கோங்க, வாரத்தில் மூணு அல்லது நாலு, அதிகபட்சம் கண்டிப்பாக மூணு இருக்கணும். இன்னும் கூடுதலாக நல்லா ஸ்கோர் பண்ணி அடிச்சு நொறுக்கிறணும் அப்படின்னா ஒரு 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 பாடம் எக்ஸ்ட்ரா படித்தா நாலு பாடம் வரைக்கும் படிக்கலாம். அஞ்சு படிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா தமிழ் இருக்குது, மேக்ஸ் இருக்குது, சயின்ஸ் இருக்குது. அப்போ ஒரு நா மூணு அல்லது நாலு படிக்கலாம். சரிடா? நம்ம ஒரு பாடம் சேர்த்து படிக்கும்போது ஒரு காம்படிஷன், ஒரு காம்படிஷனில் ஒரு ஓகே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். டக்குன்னு முடிச்சுட்டு அடுத்து வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் எப்படி டேஸ் போட்டிருக்கேன்னா நைன்ட்டி டேஸ் பிளான் போட்டிருக்கேன். இந்த தொண்ணூறு நாட்கள், இந்த ஆறு மாதத்தில் நூற்றி எண்பது நாளில் நூற்றி எண்பதை ரெண்டாக பிரித்து இது தொண்ணூறுன்னு வந்துட்டேன். தொண்ணூறுன்னு வந்த பின்னாடி அப்புறம் முப்பது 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 அப்படி பிரிச்சுட்டேன். ரைட்டா? ஸோ என்னென்னா நமக்கு படித்தது மறக்குமானா கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி படித்தது கூட அடுத்து மறக்கும். அப்போ அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. ரைட்டா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு படித்தது வந்து அகைன் திரும்ப ரிவிஷன் பண்ணும்போது இன்னும் ஆழமாக பதியும். இன்னொரு ஒரு முறை பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஆழமாக பதியும். மாடல் எக்ஸாம் வரும்போது பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த கான்செப்ட் தான். அப்போ என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா target of questions two hundred தான். நம்ம அதை ஃபஸ்ட் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ தமிழில் நான் எப்படியோ தொண்ணூறு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்பது எடுக்கிறோமா, இல்லை நூறு அடிக்கிறேன்னு நினச்சிட்டு போய் தொண்ணூறு அடிக்கிறோமா? நூறு அடிக்கிறோம்னு சொல்லிட்டு தான் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு அடிக்கிறோம். தமிழில் எய்மே நூறு தான். மேக்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் தான் எய்ம் வைப்போம். டுவெண்ட்டி ஃபைவ் எய்ம் வச்சு தான் டுவெண்ட்டி டூ அடிப்போம். அப்புறம் எப்படி ஓவராலில் நீங்கள் இரநூறு கொஸ்டின் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி போதும், ஒன் எயிட்டி போதும்னு அப்படி ஒரு எல்லையை வச்சு பத்து இருபது கொஸ்டின் ஏன் குறைச்சி அடிக்கிறீங்க? போதும், இந்த அளவுக்கு போதும்னு அப்படி அப்படி. ஸோ டூ ஹண்ட்ரடும் உங்களோட எய்ம் தான். ஏன்னா இரநூறு கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ணணும். இரநூறு கொஸ்டின் நமக்கான எய்ம் தான். கரண்ட் அஃபேர்ஸில் இல்லை சார், பத்தில் நம்ம பத்து கொஸ்டின் வந்து பத்துக்கு பத்து அடிக்க முடியாது சார். குத்து மதிப்பாக நீ பத்துக்கு பத்து அடிச்சிட்டா எங்கேயோ ஒரு தப்பு விட்டு பண்ணி குத்து மதிப்பாக பத்து கொஸ்டினா தெரியாமல் அடிச்சு பத்துமே அடிச்சிட்டேன்னா புரியுதா உங்களுக்கு? அதனால் இரநூறு எய்ம் வைங்க, கிடைக்கிறது கரெக்டாக கிடைக்கும். இரநூறு எய்ம் வச்சு இருபது தப்புனாலும் உனக்கு வேலை. இரநூறு எய்ம் வச்சு முப்பது தப்புனாலும் உனக்கு வேலை இருக்குது. இரநூறு எய்ம் வச்சு ஒரு பத்து மட்டும் தப்புனா நீ ஸ்டேட் ரேங்க்கு, நீ ஸ்டேட் ரேங்க், நீ தான் ஸ்டேட் ஃபஸ்ட்டு பத்து ரேங்க்லேயே நீ தான் இருப்ப. புரியுது? ஃபஸ்ட் ரேங்காக கூட இருப்ப. ஸோ அதை நீங்கள் ஃபஸ்ட் மைண்டில் புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம இரநூறுமே டார்கெட் ஒன்று. ஸோ தொண்ணூறு நாட்களில் முடிக்கணும் அப்படிங்கிறது அந்த ஷெடியூல். அந்த ஷெடியூலை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், தொண்ணூறு நாளில் முடிச்சிடலாமா சார்? கண்டிப்பாக முடிச்சிடலாம். நூறு நாள் அப்படிங்கிறது ரவுண்டாக வச்சுக்கலாம். பட் இருந்தாலும் ஒரு பத்து நாள் முன்ன பண்ண அந்த மாதத்தை கணக்கு பண்ணி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூன்று மாதத்துக்குள்ளே இந்த இந்த ஏரியாவை நம்ம முடிச்சிடலாம் அப்படிங்கிறது. ஸோ ஃபஸ்ட் விஷயம் என்ன, சிக்ஸ்த்து டு டுவெல்த்தை ஃபுல்லாக முடிச்சிடலாம். இந்த தொண்ணூறு நாளில் நியூ புக்கை ஃபுல்லாக முடிச்சிடலாம். அதே அந்த தொண்ணூறு நாட்களில் ஓல்டு புக்கும் முடிச்சிடலாம். எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன் பாருங்கள். நான் எப்படி முடிச்சு தரேங்கிறது உங்களுடைய பார்ட் என்ன, என்னுடைய பார்ட் என்னன்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு ஐம்பது லெசன் தரமாக எடுத்து வச்சிருக்கு. இந்த அந்த ஐம்பது லெசன் வந்து கட்டாயம் முடிச்சாகணும். முன்னாங்க கிட்டத்தட்ட ப அந்த பன்னெண்டு வாரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பன்னெண்டு வாரங்களில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு டு ஐம்பது லெசன், அந்த ஐம்பது லெசனை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டா சோசியல் சயின்ஸில் ஐம்பத்தி அஞ்சுன்னு கூட சொல்ல ஐம்பது கொஸ்டின் உறுதிப்படுத்திடுறோம்.
திரும்ப அங்கே ரிவிஷன் இருக்குது, அப்புறம் ஃபாஸ்ட் ரிவிஷன் இருக்குது, ரிவிஷன் அடுத்து ஃபாஸ்ட் ரிவிஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடல் எக்ஸாம், இவ்வளோ ஸ்டேஜ் இருக்குது. ரைட்டா? அப்போ என்னென்னா அந்த ஐம்பது எக்ஸாமை வந்து அந்த ஐம்பது பாடங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதேமாதிரி சயின்ஸில் பன்னெண்டு டாபிக் நச்சுன்னு உறுதியாக எட்டு டு ஒம்பது வேணால் வர அளவுக்கு ஒரு பன்னெண்டு டாபிக் சயின்ஸில். மேக்ஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிச்சிடறோம் பன்னெண்டு டாபிக், பன்னெண்டு டாப்பிக்கை மேக்ஸை முடிச்சிடுறோம். ஏன்னா எடுத்தோன்னா தனி வெட்டி கூட்டு வெட்டி லாப நட்ட சதவீதம் போகும்போது இந்த நாலு டாப்பிக்லேருந்து எட்டு கொஸ்டின் நமக்கு மேக்ஸ் வந்துடுது. உங்களுக்கு எண்கள்ங்கிற தலைப்புலையும் சிம்பிளிஃபிகேஷனில் மட்டுமே நாலு நாள் எட்டு கொஸ்டின் கேட்குறாங்களா? நல்லா கிடையாது. தனி வெட்டி கூட்டு வெட்டி லாப நட்டம் சதவீதம் இந்த ஏரியாலேருந்து ஒரு எட்டு கொஸ்டின் வந்துடும். மீச்சியம் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அதில் வந்துடும். நம்ம எண்கள் இந்த சுருக்குக இந்த டூ டி த்ரீ டிலாம் லாஸ்ட்டில் வச்சுருக்கோம். ஏன்னா இந்த கணக்கெல்லாம் செய்யும்போது கணக்கை பற்றின அறிவு நல்லா கிடச்சிரும். அப்புறம் அங்கே போகும்போது டக்குன்னு செஞ்சிடலாம். அங்கே எண்கள்னால் ரொம்ப ஈஸியாகவா இருக்குது, எப்படி எப்படிலாம் கேட்குறாங்க. ஸோ அதனால தான் புரியுதா உங்களுக்கு? ஸோ மேக்ஸை பொறுத்தளவுக்கு ஸோ கிளியர் கட்டாக இருக்கும். ரைட்டா? அப்போ என்னென்னா தமிழ் நியூ புக்கு முடிச்சிடறோம், ஓல்டு புக்கு இதிலேயே வந்துடும். ஸோ ஐம்பது லெசன் சோசியல் சயின்ஸ் முடிக்கிறோம், மேக்ஸ் பன்னெண்டு டாபிக் முடிக்கிறோம், சயின்ஸ் பன்னெண்டு டாபிக் முடிக்கிறோம். இதை கம்ப்ளீட்டாக பண்ணுறோம். இந்த கரண்ட் அஃபேர்ஸுங்கிறது ஒரு தனி பார்ட்டாக வச்சு தனி ஜோனாக பயணிக்க போகிறோம். அது நான் ஷெட்யூல் வரும்போது சொல்லுவேன். இதில் நான் வந்து நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வாரத்திற்கு தேவையான அந்த தமிழ் வீடியோவாக இருக்கட்டும், ஜிகே வீடியோவாக இருக்கட்டும், முன்கூட்டியே உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஜிகே வீடியோ அன்னைக்கு ஒரு பாடம்னா காலங்காத்தால நீங்கள் அஞ்சு மணிக்கு நீங்கள் ஜிகே வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துடலாம். நீங்கள் மேக்ஸ் நான் கொடுக்குற மேக்ஸ் வீடியோ மதியம் கூட பார்க்கலாம். மதியம் தூக்கம் வர மாதிரி இருக்குங்கும் போது அப்போ நீங்கள் பாருங்கள், தூக்கமே போயிடுற அளவுக்கு இருக்கும். ஸோ அதனால் காலையில் உங்களுக்கு அந்த ஜிகே வீடியோஸ் இருக்கும். ரைட்டா? ஸோ அந்த மாதிரி ஒரு பிளான் இருக்குது. நான் முழுசாக அங்கே சொல்லி இப்போ ஓரலாக தான் நான் சொல்கிறேன். ரைட்டா? காலைல ஜிகேஸ் வீடியோஸ் எல்லா நாளுமே அந்த ஜிகே வீடியோ இருக்கும். அந்த எவ்ரி ஃப்ரைடே இருக்குது பார்த்தீங்களா, அந்த எவ்ரி ஃப்ரைடே சர்ப்ரைஸ் வீடியோன்னு சொல்லி ரெண்டு வீடியோ கொடுக்க போகிறேன். ரெண்டு video every Friday surprise video. அதே மாதிரி அந்த நாலு நாள் இருக்குது பார்த்தீங்களா, காலையில் எப்படி உங்களுக்கு ஒரு ஜிகே வீடியோ இருக்குமோ அதை பேஸ் பண்ணி ஓல்டு கொஸ்டின் இருக்குது பார்த்தீங்களா, அன்னைக்கு நைட்டே கொடுத்துருவோம். இப்போ காலைல குப்தர்கள் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த குப்தர்கள் சார்ந்து ஓல்டு கொஸ்டின் எவ்வளோ கேட்டிருக்காங்க நம்ம ரிசர்ச் பண்ணி எல்லாம் வச்சுருக்கோம். எல்லா டேட்டாவும் நம்மக்கிட்ட இருக்குது. புரியுதா உங்களுக்கு? அந்த டேட்டாவை எடுத்து அழகாக உங்களுக்கு நைட்டு ரைட்டாக ஒரு ஒன்பது மணி போல் ஓல்டு கொஸ்டினை கட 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 நடத்தி விட்டு வச்சுக்கோங்க. அது லைவ் அட்டன் பண்ண ஃபீலாகவும் இருக்கும், ஓல்டு கொஸ்டின் அப்படியே முடிஞ்சிடும். அந்த பார்ட்டு தானே. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் வந்து எப்படின்னா ஒரு நாள் படிக்கிறேன்னு யாருமே அது அது ஒரு நாள் படிக்கவே முடியாது. ஒருத்தர் ஒரு நாள் படிக்கிறேங்கிறது ஒரு நாளே கிடையாது. வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் ஒதுக்கலாம். காலைல ரெண்டு மணி நேரம், நைட் ரெண்டு மணி நேரம், அவ்வளோதான் முடியும் அவங்களால. ஸோ அதை நம்ம நல்லா புரிஞ்சு அதற்கு தகுந்து ஹெல்ப் பண்ணணும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் ஆறு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு படிக்க முடியும். காலைல அதிகபட்சம் ரெண்டு மணி நேரம், அது ரொம்ப சில பேருக்கு ரேர் இருக்கும், இருந்தாலும் ரெண்டு மணி நேரம். மதியம் எங்கனையாவது ஒரு ரெண்டு மணி நேரம், காலைல டைம் கிடைக்கலாம் கூட மதியம் மூணு மணி நேரம் கூட தொட்டவங்க இருக்காங்க. எங்கிட்டாவது நைட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எங்கிட்டாவது தொட்டுருவாங்க. அப்போ எப்படியாவது ஒரு ஆறு மணி நேரம் படிச்சிருவாங்க ஹவுஸ் ஒய்ஃப். படிச்சுட்டா நல்லது. ஆறு அஞ்சு அல்லது ஆறு டெய்லி தினமும் படிக்கிறவங்கன்னு எடுத்துக்கிட்டா, நீங்கள் உடனே ரெகுலராக படிக்கிறாங்களே அப்படின்னா பத்து மணி நேரம் படிக்க யாராவது ரொம்ப ரேர் பர்சன்டேஜ் தான் எட்டு மணி நேரம் படிக்கிறாங்க.
எங்கிட்ட ரெண்டு ரெண்டாக பிரித்து பிரித்து எட்டு மணி நேரம் படிக்கிறாங்க. பட் அவங்களையும் படிக்க விடாமல் ஆறு மணி நேரம் ஆக்கி விட்டுறாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு லாஜிக் படி பார்த்தா வேலைக்கு போகிறவங்க மட்டும்தான் நாலு மணி நேரம், மிச்சம் இருக்கவங்களும் ஒரு ஆறு மணி நேரம் இவ்வளோ தான் படிக்கிறீங்க. இந்த மணி நேரத்துக்குள்ளே தமிழ் ஒரு இயல் வேறு முடிக்கணும், தமிழை முடிக்கணும். அந்த நாளில் மேக்ஸு சப் டாபிக் படி பிரிச்சிருக்கோம் நாங்கள். இப்போ தனி வட்டி அப்படின்னு ஒரு டாபிக் கொடுக்குறோம்னா அதில் எத்தனை சப் டாபிக் அது அந்தந்த நாள் ஒதுக்கி கொடுத்துருப்போம். அந்த நாள் அசல் காணுதல்னா அன்றைக்கி அசல் காணுதலை நினைக்கணும், அடுத்த நாள் வட்டி காணுதல்னா வட்டி காணுதல் மட்டும் பாருங்கள். ஸோ சப் டாபிக் படி மேக்ஸ் பார்க்கும். அப்போ அதுக்கான நேரம் இருக்குது. அண்டு இந்த ஓல்டு தமிழ் புக்கு அதை நான் சொல்கிறேன். ஸோ இப்படி இருக்கும். நைட்டு ஓல்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அது நீங்கள் படிக்க வேண்டியது, நான் வீடியோஸ் கொடுக்கும்போது டக்கு டக்கு டக்குன்னு மைண்டில் ஸ்டோரேஜ் ஆயிரும், அது ஷார்ட்கட்டாக இருக்கும் எல்லாமே. ஸோ அது உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருந்து, அதுக்கப்புறம் ஃப்ரைடே சர்ப்ரைஸ் வீடியோன்னு ஒரு வீடியோ. சர்ப்ரைஸ் வீடியோ என்னென்னா ஒரு கிராமர் டாபிக், மெயினான டாபிக், உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச டாப்பிக்கை பின்னாடி பார்த்துக்கலாம். இந்த டாபிக் தான் சார் எங்களுக்கு பயங்கர கஷ்டம், அது சர்ப்ரைஸ் டாபிக். நான் அந்த டாப்பிக்கை அன்னைக்கு தான் எடுப்பேன், உங்களுக்கு அன்னைக்கு தான் தெரியும். அந்த டாபிக் வீடியோ எடுத்துகிட்டு அதற்கான ஓல்டு கொஸ்டின்ஸையும் கீழே வச்சு நடத்தி கொடுத்துருவோம். ஸோ கிராமருங்கிற ஒரு நல்ல விஷயம். சார் கிருஷ்ணன் சார் கூட நான் பேசும்போது பரவாயில்ல சார் கிராமர் வச்சுருக்கீங்களா சார்னு சொல்லும்போது அந்த கிராமர் அது ரொம்ப நல்ல, அந்த ஒரு டாப்பிக்ங்கிறது நச்சுன்னு உங்களுக்கு கொடுத்துடலாம். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் கிராமர் டாப்பிக் அந்த வெள்ளிக்கிழமை சர்ப்ரைஸ் வீடியோவை கொடுத்துருவேன். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி அதே அந்த கிராமர் அந்த கிராமர் அதே மாதிரி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை இன்னொரு விஷயம் பண்ண போகிறேன். சிக்ஸ்த்து டு நைன்த்தை லாஸ்ட்டில் நம்ம ஒரு ஷெட்யூல் அடிப்படையில், ஏன்னா சிக்ஸ்த்து டு நைன்த்தில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசனில் குட்டி குட்டி லெசன்ஸ் தான் இருக்குது. நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன், நான் சிலபஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஓல்டு புக்கில் எது படிக்கணும் படிக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு அது கொடுத்துருவோம். ஸோ அது போக ஒவ்வொரு பாடமும் எப்படி படிக்கணும் எல்லாமே இந்த பாருங்க ஷெட்யூல் மோகன்னு எல்லாமே இருக்குது. நான் நைட்டு தூங்க முடியாது, ஏன்னா இதில் இன்னும் எனக்கு வந்து ஒரு சில வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நாளைக்கு மதியம் வரைக்கும் இந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பேன். நாளைக்கு மதியத்துக்கு மேலே போய் தான் வீடியோ எடுத்து உங்களுக்கு ஈவினிங் வந்து வரும். வரும்போது க்ளீனாக வந்துடும். புரியுதா உங்களுக்கு? ஸோ ஓகே, அந்த கண்டென்ட் விட்டுற போகிறேன். ஸோ வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வந்து சர்ப்ரைஸ் வீடியோ. இன்னொன்று என்னென்னா சிக்ஸ்த்து டு நைன்த்தில் ஒரு லெசனாவது உங்களுக்கு அந்த வெள்ளிக்கிழமை ரைட்டா, குட்டி லெசனாக இருந்தால் ரெண்டு, மேக்ஸிமம் ஒரு லெசன் ரைட்டா, அன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படி அப்படி ஒரு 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 கிஃப்ட் மாதிரி அப்படியே உங்களுக்கு கொடுத்து விட்ருவோம். புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்போ வெள்ளிக்கிழமை அப்படி இருக்கும். சனிக்கிழமை அந்த மேக்ஸை ஒரு டிஸ்கஸ் பண்ணிடுவோம் நம்ம. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை எழுத போகிற மாடல் எக்ஸாமில் மேக்ஸை நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவோம், நீங்களும் நானும் அதை டிஸ்கஸ் பண்ணுறோம். அது என்னென்னா அந்த டாப்பிக்கில் இருக்கிற ஒரு முப்பது கணக்காக டிஸ்கஸ் பண்ணுவோம். அதை டிஸ்கஸ் பண்ணி அடுத்த நாள் இருபத்தஞ்சு கணக்கு நான் உங்களோட ஸ்டூடெண்ட்டாக மாறுறேன். நான் சி உங்கள் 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 சைடு, நான் உங்கள் சைடு, நான் மேக்ஸுக்கு உங்கள் சைடு, என்னது என்னது இந்த கணக்கு நாளைக்கு வந்தால் இதை எப்படி அடிச்சிருவோம் அப்படிங்கிறது நான் உங்கள் சைடு மாறுறேன். அப்போ இருபத்தஞ்சு கணக்கு அடிக்க பார்ப்போம். நான் கணக்கு பார்க்க மாட்டேன், மாடல் கொஸ்டினில் நான் மேக்ஸை பார்க்கல. எப்போ மாடல் கொஸ்டின் எல்லாமே எடுத்துருவோம். மே என்ன கொஸ்டினாலும் எல்லாமே பார்த்து அப்ரூவல் பண்ணுவேன் நான். ரெண்டு காப்பி மூணு காப்பி. ஸோ அப்படின்னு நான் பார்க்கல ரைட்டா. உங்களோட உங்களோட மாறுறேன் சயின்ஸ், அதாவது வந்து அந்த மேக்ஸை வந்து ஒரு ஒரு டிஸ்கஸ் பண்ணி தைரியமாக இறங்கணும் ரைட்டா. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை ரைட்டா. அண்ட் மோர் தென் கூடுதலாக சில விஷயங்கள் இருக்குது. முதல் இதை ப்ராப்பர்லி. அடுத்து சண்டே, எவ்ரி சண்டே வந்து மதியத்துக்கு மேலே உங்களுக்கு கட்டாயமான முறையில் ரைட்டா. இப்போ நீங்கள் சிக்ஸ்த்து ஓல்டு, நீங்கள் சிக்ஸ்த்து நியூ புக் படிச்சுக்கிட்டே இருக்கீங்களே இயல் வாரியா ரைட்டா. அப்போ என்னென்னா சிக்ஸ்த்து ரெண்டு வாரம் முடிக்கிறீங்கன்னா அதே ரெண்டு வாரத்தில் ஓல்டு தமிழையும் முடிச்சிருவோம்.
ரைட்டா? முடிச்சிருவோம்னா நல்லா கேட்டுக்காங்க. சிக்ஸ்த்து நியூ புக் எப்படி வீடியோ கொடுத்தனோ நீங்கள் படிச்சிங்களோ அதே மாதிரி ஓல்டு புக்கு நான் கொடுத்துருவேன். ஆனால் நீங்கள் அப்போ அந்த நேரம் படிக்க வேணாம். ஓல்டு புக்கை நம்ம ரிவிஷன் நேரத்தில் நீங்கள் படிச்சுக்காங்க, ரிவிஷன் டைமில் நீங்கள் படிச்சுக்காங்க. ஆனால் வீடியோஸை நான் கொடுத்துருவேன். ஓல்டு புக்கை உங்களுக்கு அந்த சண்டே ஆச்சுன்னா மதியத்துக்கு மேலே சாயங்காலம் அந்த டீ குடிச்சிட்டு ஓல்டு புக்கை நீங்கள் பாருங்கள், சிரித்து விழுவீங்க. இந்த மேக்ஸாக இருக்கட்டும், இந்த ஓல்டு புக் தமிழாக இருக்கட்டும், மேக்ஸிமம் ஃபன் ஷார்ட்கட் தான் அதிகமாக. ஒரு ஷார்ட்கட் வந்து ஒரு ஒரு காமெடியாக ஒரு ஜாலியாக சந்தோஷமாக இது பண்ணால் தான் எல்லா ஸ்டூடெண்ட், இது நானும் நம்புகிறோம், எல்லா சாருங்க எல்லாருமே நாங்கள் நம்புவோம். ஒரு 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 சந்தோஷமாக படிக்கணும், ஸ்ட்ரெஸ்ஸாக படிக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது. பயம் இருக்கும். இந்த ஒரு ஷார்ட்கட் சொன்னேன் கான்ஸ்டியூஷனில் நூற்றி இருபது அப்படிங்கிறது இந்தி மற்றும் ஆங்கிலம் நாடாளுமன்றம் இதில் வந்து பேசலாம், இருந்தாலும் மாநில மொழியிலும் பேச அனுமதிக்கணும். இது நூற்றி இருபது. ஷார்ட்கட் என்ன? தமிழ் நம்ம சும்மாவே தமிழில் எவ்வளோ வேணால் மார்க் எடுப்போம். ஒரு ஸ்கூலில் படிக்கிறோம், இங்கிலீஷில் மிஞ்சி போனால் அறுபது எடுத்தால் நமக்கு பெருசு. ஹிந்தியும் இப்போ ஒரு வேளை நம்ம படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அதில் மிஞ்சி போனால் ஒரு அறுபது எடுத்தால் பெருசு. அதுவே நமக்கு பெருசு தான். உண்மையாகவே நம்ம ஸ்கூல் படிக்கும்போது இங்கிலீஷில் ஒரு அறுபது, ஹிந்தியில் ஒரு அறுபது, அவ்வளோதான் எடுத்திருப்போம்னு வச்சுக்கோங்க. அறுபது அறுபது கூட்டினா நூற்றி இருபது, அந்த ஆர்டிகல் நூற்றி இருபது, அவ்வளோ போவோம்ப்பா, அவ்வளோ. அப்படியே ஒரு ஜாலியாக அப்படியே படிச்சுட்டு போயிட்டே இருக்கும். இது ஒரு ஜாலி தான், அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. எப்போ கேட்டாலும் சொல்லுவீங்க. ஸோ ஒரு சிம்பிள் கான்செப்டுக்காக சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம படிக்கும்போது அது ரொம்ப நமக்கு நம்ம ஈஸியாக ஒரு விஷயத்தை அப்சர்வ் பண்ணிடலாம். ஸோ ஒரு ஒரு விஷயத்தை மனப்பாடம் பண்ணுறதுக்கு இருபது நிமிஷம் செலவழிக்கிறத விட அந்த விஷயத்தை டக்குன்னு மைண்டில் ஏற்றி ரெண்டே நிமிஷத்தில் மைண்டில் ஏற்ற முடியும். எப்பேற்பட்ட விஷயத்தையும் டூ மினிட்ஸில் மைண்டில் ஏற்றிடலாம். அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கட்டும், ரைட்டாக உங்களுக்கு. ஸோ நாளைக்கு ஷெட்யூல் வரும்போது இன்னும் நான் க்ளீன் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி சாட்டர்டேக்கு ஒரு பிளான், சண்டேனா இதுதான் பிளான், அதே மாதிரி வெள்ளிக்கிழமை இதுதான் பிளான். அந்த திங்கள் டு வெள்ளி காலையில் எப்படி வீடியோஸ் இருக்கும், கம்ப்ளீட்டாக ஈவினிங் எப்படி வீடியோஸ் இருக்கும், அந்த சனிக்கிழமை நம்ம டெஸ்ட் எழுத போகிறது என்னென்ன டெஸ்ட் எழுத போகிறோம், சண்டே எப்படி டெஸ்ட் எழுத போகிறோம், எவ்வளோ கொஸ்டின்ஸ் கொடுக்க போகிறோம். அதுபோக கொஸ்டின் உங்கள் வீட்டுக்கு வரப்போதே, அது ஒரு விஷயம் இருக்குல்ல, கொஸ்டினே உங்கள் வீட்டுக்கு வரப்போகுது. ஒரு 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 அது ஒரு விஷயம். நாளைக்கு அதை நான் சொல்லுவேன், கொஸ்டின் உங்கள் வீட்டுக்கு வர்றது சொல்லுவேன். அண்ட் மோர் தென் இந்த டெஸ்ட் எப்படி எழுத போகிறீங்கன்னு எத்தனாயிரம் கொஸ்டின், ஒன்பதாயிரத்தி நான் கால் பண்ணி ஒன்பதாயிரத்தி எண்ணூறு கொஸ்டின். இவ்வளோ கொஸ்டினை பார்த்துட்டு எக்ஸாம் ஹாலில் போய் நம்ம விட்டுருவோமா? மாடல் எக்ஸாம் இருக்குது, ரிவிஷன் இருக்குது, எல்லாமே இருக்குது, கம்ப்ளீட்டடு. அதாவது தொண்ணூறு நாளை முடிச்சு முடிச்சோன்னே ரெடி, அன்னைக்கே ரெடிங்க. திரும்ப நான் இப்போ வந்து நான் என்னோடய வேலை என்ன தெரியுமா, நான் ரெடி ஆகிட்டேன், நிறைய எல்லா பிசிக்கல்லேருந்து எல்லாமே ரெடி ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி மனநிலையிலேருந்து மனநிலையும் உடல்நிலையும் ரெண்டுமே ரெடி ஆகிட்டேன். இப்போ அதை மெயின்டைன் பண்ணுறது எனக்கு வேலை. கரெக்டாக எக்ஸாம் டேட் வர வரைக்கும் அவ்வளோ லைட்டாக. ஏன்னா என்ன சூழல் வேணாலும் மாறும். நமக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் படித்தா மட்டும்தான் புத்திசாலித்தனம். நான் மார்ச்சில் இதை உட்காந்து படிப்பேன், நான் ஏப்ரலில் இதை உட்காந்து படிப்பேன் அப்படின்னு நம்ம திட்டமிடலாம். சூழல் மாறும்ல, முன்கூட்டி இப்போ இருக்கிற அந்த ஸ்பிரிட் வேகத்திலே எல்லாத்தையும் முடிச்சுவிடுவோம். ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி முடிச்சுவிடுவோம். அதுக்கு ஆன்சன் மீடியாவில் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அதன்படி படிச்சு பாருங்கள், ரைட்டா? ஸோ நாளைக்கு ஷெட்யூல் வரும்போது பாருங்கள். ஸோ டைம் ஆயிடுச்சு. இப்போ நான் உங்கள்கிட்ட முடிச்சுட்டு அந்த பசங்க வந்திருப்பாங்க நேரம் நினைக்கிறேன், சவுண்டு கேட்குது, வந்திருப்பாங்க. இப்போ திரும்ப வச்சுட்டு நான் கொஞ்சம் ஆல்டர்னேட்டிவ் நிறையா ஒர்க் பண்ணணும். ஸோ பண்ணாதான் நாளைக்கு வந்து க்ளீனாக இன்னும் உங்களுக்கு சொல்ல முடியும். இப்போ நான் சொன்னது ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தகவல் தான். ஸோ இதுதான் நாளைக்கு பண்ண போகிறோம், ரைட்டா? ஓகேவா? ஸோ ஆல்ரெடி இப்போ இருக்க நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், நீங்கள் புதுசாக வரவங்களா இருக்கட்டும், எல்லாருமே நம்ம இதை தான் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுடைய எய்ம் அந்த டூ ஹண்ட்ரட் தான்.
ரைட்டா? ஸோ சக்ஸஸ் பேட்ச், நம்ம பேட்ச் பேர் என்னது? Success batch. நம்மளால் முடியும். இந்த வாய்ப்பை விட்டால் இனிமேல் ஒரு வாய்ப்பு கிடைக்காதுங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்த வேணாம். இந்த வாய்ப்பை பிடிப்போம், முடிப்போம், அவ்வளோதான். அதை தாண்டி வேறு எதுவும் பயன்படுத்த வேணாம். ரைட்டா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் என்னென்னா, நான் அனலைஸ் பண்ணி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க. நான் அனலைஸ் பண்ணி ஷெடியூல்லேருந்து இதுலேருந்து பிளான்லேருந்து உங்களுக்கு இன்ச் இன்ச்சாக கொடுத்துருவேன். எந்த பாடம் படிக்கணும் படிக்கக்கூடாது, இந்த சிலபஸில் இருக்கிற ஒவ்வொரு வரிக்கான அர்த்தம் எங்கே, நான் இவ்வளோ கொஸ்டின் ரிசர்ச் பண்ணியிருக்கேன். புரியுதா உங்களுக்கு? இந்த மேக்ஸ்லேருந்து சோசியல்லேருந்து தமிழ்லேருந்து எல்லாமே இது பண்ணியிருக்கேன். அப்போ இவ்வளோ விஷயம் அதை சொல்லி கொடுத்த அடுத்த செகண்ட் ஒரு நிமிஷம் கூட only subject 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 subject, short short shorts, shortcut shortcut, video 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 only. படிக்கிறோம் படிக்கிறோம் டெஸ்ட் எழுதுறோம், படிக்கிறோம் டெஸ்ட் எழுதுறோம். ஃபோர் ப்ளஸ் ஒன் கான்செப்ட் எப்படின்னா, அந்த வாரம் நாலு வாரம் நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்கல்ல, நாலு வாரம் டெஸ்ட் எழுதிட்டு அந்த வாரத்தில் கடைசி வாரம் மட்டும் சனிக்கிழமை எக்ஸாம் நடக்கும். அந்த வாரத்துக்கான எக்ஸாம் சண்டே என்ன நடக்கும்னா, அந்த நாலு வாரத்துக்கு தேவையான ஓவரால் ஒரே ஒரு மாடல் ரிவிஷன். ஏன்னா அவ்வளோ படிச்சிருப்பீங்கல்ல, அது வந்து ஒரு காம்படிஷன் எக்ஸாம் மாதிரி, ஒரு ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறதுக்காக உங்களுக்கு ஒரு டாப் தேர்ட்டிக்குள்ளே வாங்க, டாப் டென்னுக்குள்ளே வாங்க. ஸோ அது ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறதுக்காக, அது கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. எல்லா எக்ஸாமுக்கும் ரேங்க் லிஸ்ட் கொடுப்பீங்கன்னா கொடுப்பேன். ஒன் ஃபிஃப்டி தான் மினிமம் கட் ஆஃப். நூற்றி ஐம்பது எடுத்தால் மட்டும்தான் அந்த பேர் வரும். நூற்றி நாற்பத்தொம்போது கூட அன்எலிஜிபிள் தான். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ரைட்டாக? உங்களுக்கு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து வச்சுருக்கோம். ஸோ அதை கரெக்டாக நம்ம மொதல் தொண்ணு நான் சொல்கிறது என்ன, இப்போ நான் உங்களுக்கு வந்து இப்போ என்ன, இப்போ எப்படின்னா நான் ஒரு நூற்றி ஐம்பது நாள் ஷெடியூல் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. நூற்றி நாற்பது நாள், ஒரு நூ நாலு நூற்றி இருபது நாள், நூற்றி முப்பது நாள் கொடுத்துட்டு நான் மெதுவாக கூட உங்களுக்கு நடத்தலாம்ல. ஏன் நான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன்? உங்களுக்கு ரிவிஷனில் கொடுக்க போகிறேன். ரிவிஷனில் நீங்கள் ஓல்டு புக் படிக்க போகிறீங்க, அது நிறைய விஷயம் இருக்குது. அதை கூட முன்கூட்டியே உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறேன். நான் தான் ஓவர் ரிஸ்க் எடுக்கிறேன். நான் உங்களை விட ஓவர் ரிஸ்க் நான் தான் எடுக்கிறேன். எனக்கு இவ்வளோ வேலைகளும் இருக்கும். நான் அப்படியே ஓடிக்கிட்டே இந்த அப்டேட் அப்டேட் இந்த இது சம்மந்தமாக ஓடிக்கிட்டே இருக்கணும். ரைட்டா? ஸோ கம்ப்ளீட்டாக இதுலேயே தான் இருக்கணும். உங்களை விட நாங்கள் அதிகமாக இருக்கணும். உங்களை விட நாங்கள் அதிகமாக இருந்தால் எங்களை விட நீங்கள் அதிகமாக வருவீங்க. அந்த நம்பிக்கையில் தான், அந்த நம்பிக்கை தான். ஓகேவாப்பா? ஸோ அவ்வளோ, வேறு ஒன்றும் இல்லை. ரைட்டா? So thank you thank you to all, thank you. இந்த அப்டேட் கொடுக்குறதுக்கு தான் வந்தேன். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு நாளைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு ஈவினிங்கே வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் நெருங்கி முடிஞ்சிருச்சு. இருந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு சில வேலையெல்லாம் இருக்குது. ரைட்டா? அதெல்லாம் நான் நெருக்கி முடிச்சுட்டு உங்களுக்கு கொடுக்கும்போது திருப்தியாக கொடுக்கணும். எனக்கு அப்படி கம்ப்ளீட்டாக அப்படி அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடணும். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. எல்லாம் கேட்டால் கேட்டுகிட்டே இருந்தாங்க, சார் என்ன சார் ஸோ எல்லாம் இது பண்ணிட்டாங்க சார், வைக்கணும், எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார் சார். இல்லைப்பா ரொம்ப சந்தோஷம், எல்லோரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒன்றாந்தேதி படிக்க போகிறாங்க, எல்லாம் கரெக்ட் தான். நானும் ரொம்ப லேட்டில் பண்ணலப்பா. மூணு ஒரு நான் எப்படியும் முப்பதாந்தேதி சொல்லுவேன், ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி பார்த்தா அட்வான்ஸ்டாக தான் இருப்பான். ஒன்றாந்தேதி எல்லோரும் படிக்க ஆரம்பிக்கணும், நம்மளும் படிக்க ஆரம்பிக்க தான் போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு முன்னாடியும் படிச்சுட்டு தான் இருக்கோம், இப்பயும் படிச்சுட்டு தான் இருப்போம். அந்த மூணு நாள் கூட நீங்கள் பேட்சில் இப்போ சேர்றீங்கன்னா அந்த மூணு நாள் என்ன செய்யணும் முதற்கொண்டு இதில் வச்சுருக்கேன். அந்த டாப்பிக்கை மட்டும் நீங்கள் பாருங்கள். அந்த மூணு நாள் அது கட்டாயம் அது வந்து அதை தெரிந்த ஒருவர் தான் அந்த இதை சக்ஸஸ் பண்ண முடியும் அந்த மூணு நாள். ரைட்டா? ஸோ அப்படி ரைட்டா, அந்த மூணு நாள் நீங்கள் உள்ளே வரும்போது ஒரு மினி டெஸ்ட் எழுதி தான் வருவீங்க உள்ளே. ஸோ அந்த லெவலில் இருக்கும். ஜனவரி ஒன்று அதிகாலை விடிய காலை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே அஞ்சு மணிக்கே நீங்கள் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க.
ரைட்டா? நிற்காது, ஓடிக்கிட்டே இருக்கும், அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ரிலாக்ஸேஷனே நான் தான் உங்களுக்கு ரிலாக்ஸேஷனே. நான் வந்து உங்களுக்கு வந்து காமெடியாக அந்த மேக்ஸ் விஷயம், அந்த விஷயம், நிறையா விஷயத்த உங்களுக்கு சொல்லி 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 உங்களை உற்சாகப்படுத்தி படிக்க வைக்கிறது நான் தான் உங்களோட இருக்கணும். அதான் அடிக்கடி என் சொல் ஸ்டூடெண்ட் சொல்லிகிட்டே இருப்பேன், நான் உங்களோட இருக்கேன், மறந்துடாதீங்க, பயப்படாதீங்க. ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சொல்லுவேன், நான் உங்களோட இருக்கேன். ஆயிரம் கொஸ்டின் பேப்பர் இருக்கலாம், ஆயிரம் விஷயங்கள் இருக்கலாம், ஆயிரம் புத்தகம் இருக்கலாம், நான் உங்களோட இருக்கேன். அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. ரைட்டா? ஓகேவா? ஸோ அண்ட் மோர் தென் நாளைக்கு அப்டேட் கொடுப்பேன், நாளைக்கு ஈவினிங் அப்டேட் கொடுப்பேன். அப்டேட் கொடுத்தோன்னா அடுத்த நாள் காலைல அடுத்த நாள் காலையில் வந்து வெள்ளனா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிடலாம். காலையில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு அது ஒரு அப்டேட் கொடுப்பேன், அப்படியே நீங்கள் ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதுதான் விஷயம். தம் கட்டி ரொம்ப டயர்டு, ரொம்ப பயங்கர முடியவே இல்லை. ரைட்டா? கோயிலுக்கு போயிட்டு வந்ததில்ல. அதுக்கப்புறம் நான் ஷெல் போட்டு நெருக்கி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் முடிச்சு தான் போனேன், கம்ப்ளீட் பண்ணிட்டு. அப்புறம் திரும்ப நான் அங்கே நடக்கும்போதே எனக்கு ஒரு நிறையா விஷயம், எனக்கு நிறையா அனலைஸ் பண்ணேன். நடக்கும்போதே எங்கள் டீமோடு தான் போகிறேன், டிஸ்கஸ் பண்ணிட்டே போகிறோம், பேசு பேசுன்னு பதினாலு கிலோமீட்டர் பேசுகிறோம். பேசிகிட்டே வந்து ஓகே இது அது இது இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்தோம். வந்து அப்படியே கொஞ்சம் தான் ரெஸ்ட்டு, திரும்ப அப்படியே ஆரம்பித்தோம். ஆரம்பித்து இப்போ நெருக்கி இப்போ நைட்டு போயிட்டுருக்கு. நைட்டு என்ன பன்னெண்டாச்சா, எப்படி ஒரு மூணு மணி நாலு மணிக்கு முடிச்சிடுவோம். முடிச்சுட்டு திரும்ப நாளைக்கு காலைல ஒரு ஒம்பது ஒம்பதரைக்கு வந்து நெருக்கி ரெண்டு ஒரு மணிக்குள்ளே எங்களுக்கு முடியும். நான் ஈவினிங் உங்களுக்கு five to six o'clock கிட்ட அந்த டைம் நான் முடிச்சுட்டு கரெக்டாக சொல்கிறேன். அப்போ என்னென்னா உங்களுக்கு ஒரு ஆறு மணிக்கு தெளிவாக கொடுத்துருவேன், அஞ்சு டு ஆறு மணிக்குள்ளே கொடுத்துருவேன். கொடுத்து முடிச்சோடனே நீங்கள் கம்ப்ளீட்டாக க்ளீனாக பார்த்துக்காங்க. ரைட்டா? So thank you, thank you to all, thank you. இந்த அப்டேட் உங்களுக்கு ஒரு உற்சாகப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக தான் இன்றைக்கி இதை இந்த அப்டேட் நான் மதியமே கொடுக்க வேண்டியது. நான் ஒரு ஃபினிஷிங்க்கு வரணும், எனக்கு வந்து எனக்கு ஒரு விஷயம், எனக்கு ஒரு ஃபினிஷிங் வரணும் அப்படிங்கிறக்காக தான். Okay, thank you, thank you to all. So thank you. More than நாளைக்கு இப்போ சந்திப்போம். Thank you.